போகி அன்னைக்கு ஏதாவது ஒரு பொருளை நம்ம வந்து தூக்கி போடணும். பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறது கான்செப்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து ஷெல்ஃப் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து தூக்கி போடணும் அப்படிங்கிறதுக்காக. நான் yogi வந்து பாத்தீங்கன்னா அவனோட டிராவை எல்லாமே க்ளீன் பண்ணி தேவையில்லாதெல்லாம் தனியா ஒரு கவர்ல போட்டு வச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த பொருளை தான் தூக்கி போடலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். அது என்ன பொருள் அப்படின்னா, நம்ம வந்து அடிக்கடி வந்து இந்த தலைவலி, இருமல், சளி இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு டானிக் வாங்கி நம்ம குடிப்போம் இல்லையா? அந்த மாதிரி டானிக் வந்து நிறைய வந்து சேர்ந்து கிடந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மருந்து வந்து பேலன்ஸ் வந்து இருக்கு. அது பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு நாள் குடிப்போம், அப்புறம் சரியானதுக்கு அப்புறம் விட்டுருவோம். ஆனா அந்த மருந்து பாட்டில் அப்படியே நம்ம வீட்டுல இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எதிர்மறை சக்தியை தான் நமக்கு வந்து கொடுக்கும், நேர்மறையான எண்ணங்கள் வந்து உருவாக்காது மருந்து வந்து நிறைய இருந்துச்சுன்னா. அது ம-, அது மட்டும் இல்லாம இந்த அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாள் அலுப்பு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு விற்கும். அந்த பவுடர் வாங்கி நம்ம டீல கலந்து குடிச்சோம்னா நமக்கு தலைவலி, காய்ச்சல், சளி எதுவா இருந்தாலும் அந்த பவுடர் குடிச்சாலே சரியா போயிடணும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கலர் கலரா மாத்திரை மருந்துன்னு நிறைய வந்துருச்சு. எல்லா வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கும்போது அதுக்காக வந்து நம்ம ரொம்ப மருந்தே எடுத்துட்டு இருக்க கூடாது. முடிஞ்ச அளவு மருந்து எடுக்காம நம்ம உணவு மூலமாவே எப்படி வந்து நம்ம உடம்ப வந்து சரியாக்கிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்கணும் அப்படிங்கிறதான் என்னோட கான்செப்ட். நான் வந்து அடிக்கடி மருந்து மாத்திரைலாம் எடுக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து பழைய மருந்து, அதாவது ஒரு வாங்கி நம்ம ரெண்டு நாள் குடிச்சிருப்போம், அதை தூக்கி போடாம வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி மருந்து தான். முடிஞ்ச அளவு தைல டப்பா மட்டும் வச்சுக்கோங்க, மத்த எதுவும் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. அதுவுமே வந்து ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த watch, ஓடாத watch இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து வீட்டுல வச்சிருக்காதீங்க. அது நம்ம முன்னேற்றத்துக்கு வந்து தடையா இருக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுல ஓடாத watch, கடிகாரம் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அதுக்கு செல்லு போட்டு வைங்க. செல்லு போட்டு ஓடலைன்னா அது எவ்வளவு காஸ்ட்லியானதா இருந்தாலும் நீங்க வந்து அதை வந்து dispose பண்ண பாருங்க. அஹ் ஞாபகார்த்தமா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்மறையான ஆற்றலை தான் வீட்டுல வந்து உருவாக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்ணும்போது நமக்கு தை பிறந்தா கண்டிப்பா வழி பிறக்கும்.